கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவின் அன்பு. ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம். அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை, ஏனெனில் கடவுள் அன்பாயிருக்கிறார். ஒருவரிடமிருந்து நமக்கு ஏதாவது நன்மை கிடைக்குமென்றால் அவர்கள் மீது அன்பு வைக்கிறோம். நாம் உலகில் உள்ள அனைத்தையும் அறிந்தவனாக இருந்தாலும் மலைகளை இடம்பெயரச் செய்யும் அளவுக்கு நம்பிக்கை கொண்டவராக இருந்தாலும் அன்பு இல்லை என்றால் ஒன்றுமில்லை. அப்படியென்றால் நம்மை அறிந்தவர்களுக்கு மட்டுமல்ல, நம்மை அறியாதவர்கள் மீதும் எந்தவித விருப்பு வெறுப்புமின்றி கொண்டிருப்பதுதான் அன்பு. நம்மை நாம் நேசிப்பது போல பிறரையும் நேசியுங்கள் என்று இயேசு கூறுகிறார். இயேசு அன்பு என்று வெறும் வார்த்தையாக மட்டும் சொல்லிவிட்டு செல்லவில்லை, வாழ்ந்தும் காட்டினார். நம்மீது அவர் கொண்டிருந்த அன்பை வெளிப்படுத்த, நம்மை பாவத்திலிருந்து மீட்க தன்னையே கொடூரமாக சிலுவைச்சாவுக்கு ஒப்பு கொடுத்தார். அன்பு பொறுமையுள்ளது, நன்மை செய்யும். அன்பு இழிவானதை செய்யாது, அனைத்தையும் நம்பும், தீங்கு நினையாது, தீவினையில் மகிழாது. நாமும் இயேசுவை போன்று எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி, எந்த ஒரு வேற்றுமையுமின்றி நம்மை நாமே நேசிப்பது போல மற்றவர்களையும் நேசிப்போம். அன்பு இறைவா, உம்மை போன்று வெறுப்பவரையும் நேசிக்க, எங்களுக்கு தீங்கு செய்பவர்களையும் மன்னிக்க நல் மனதை தாரும் இறைவா. ஆமேன்.